Pandian Stores சீரியல்ல புதுசா ஏதாச்சும் கான்செப்டை கொண்டு வாங்கயா அப்படின்னா அதை விட்டுட்டு பழைய கான்செப்டே வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே kathir, senthil, saravanan எல்லாருமே வந்து அந்த விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நம்ம பழனிவேலுக்கிட்ட என்ன மாமா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி, எதுக்காக நகையெல்லாம் கொண்டு வந்து இங்கே கொடுத்தீங்க அப்படின்னு அவர் மேலே பழிய தூக்கி போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம raaji யும் meena வுக்கிட்டையும் யாருமே பேச மாட்டாங்கிறாங்க இல்லையா? அதனால ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. gomathi முன்னாடி வரும்போது முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஆனால் அவங்க என்னடானா பேசவே மாட்டேங்கிறாங்க, மாறா திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நகையை எடுக்க போகணும் இல்லையா? ஏன்னா raaji யோட அம்மா நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்காக நகை எடுக்கிறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ meena இருந்துக்கிட்டு நீங்கள் தனியாக போகக்கூடாது, நானும் உங்க கூட வரேன், நான் உங்க கூட பேசவே மாட்டேன், ஆனால் பாதுகாப்புக்காக நான் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் gomathi இருந்துக்கிட்டு thangamayil அழிச்சுக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம kathir வந்து raaji கிட்ட பேசாம அப்படியே மௌனமாவே இருக்கிறாப்புல கோவத்தோட. raaji யே போய் பேசி பார்க்குறாங்க, அப்பயும் kathir பேச மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம meena கிட்ட senthil உம் பேச மாட்டேங்கிறாங்க. meena வும் raaji யும் நடந்து போறாங்க. அப்ப ஆப்போசிட்ல பைக்ல வர்ற senthil அப்படியே பார்த்துட்டு எதுவுமே பேசாம போயிடுறாங்க. இங்க நகையை எடுக்கிறதுக்காக லாக்கர் ஓப்பன் பண்றதுக்காக gomathi யும் thangamayilum பேங்குக்கு போயிருக்காங்க இல்லையா? அப்ப gomathi யை மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணுவோம், ஏன்னா உங்க பேர்ல தானே லாக்கர் இருக்கு அப்படின்னு சொல்லி gomathi யை தனியா அழைச்சிக்கிட்டு உள்ளார போறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.